சிறப்பான விரதங்களில் சத்யநாராயண விரதமும் ஒன்று. பகவான் மகாவிஷ்ணு நாரதருக்கு உபதேசித்த மகிமை பெற்றது இது. நாராயணனே திருவாய் மொழிந்த விரதம் என்பதால் சத்யநாராயண விரதம் மிகவும் சிறப்பானதாகும். சத்யநாராயண விரதம் இருப்பவர்கள் விரத பூஜைகளை செய்வதுடன் அதன் பெருமைகளை விளக்கும் கதைகளையும் கேட்டால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவில் அத்தியாயம் மூன்று மற்றும் நான்கிற்கான கதையை பற்றி பார்க்கலாம். ஆத்மார்த்தமான பக்தி, அடுத்தவர் முகமலர கொடுத்து மகிழ்வது, சத்திய வாக்கு கொண்டவன் என திசையெங்கும் புகழ். இவ்வளவு பெருமைகளையும் கொண்ட மன்னன் தான் உல்காமுகன். தினந்தோறும் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்வதும் அடுத்தவர்கள் வாழ்வதற்காக அங்கு ஜெபம் தவம் செய்வோருக்கு தானம் செய்வதும் அவனது வழக்கம். அது மட்டுமின்றி பௌர்ணமி தோறும் தன் மனைவி மற்றும் உறவினருடன் நதிக்கரைக்கு சென்று சத்யநாராயணம் விரதம் இருப்பதும் மன்னனின் வழக்கம். ஒரு நாள் நதிக்கரையோரம் வழக்கப்படி விரத பூஜை செய்து கொண்டிருந்தான் மன்னன். அப்போது வியாபார பொருட்களை படகில் ஏற்றிக்கொண்டு வியாபாரி ஒருவன் அங்கு வந்தான். வியாபாரியின் பெயர் சாது. மன்னனின் விரத பூஜையை பார்த்த அவன் படகை நிறுத்தினான். கரையிறங்கி மன்னனை நெருங்கினான். பூஜை முடியும் வரை பொறுமையாக இருந்த சாது அதன் பின்னர், மன்னா, நீங்கள் இப்போது செய்து கொண்டிருந்த விரதத்தை பற்றி அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், தயவு செய்து சொல்லுங்கள் என வேண்டினான். வியாபாரியே, நான் செய்தது சத்யநாராயண விரத பூஜை. நாட்டில் சத்தியமும் நீதியும் நிலைத்திருப்பதற்காகத்தான் இந்த விரத பூஜையை தானும் தன் மனைவியும் மேற்கொண்டிருப்பதாக மன்னன் பதிலளித்தான். இதன் மூலம் எனது தேசத்தில் செல்வம் பெருகும், பஞ்சம் இருக்காது, மக்கள் மகிழ்வோடு வாழ்வார்கள். சத்யநாராயண விரதத்தை எனது நாட்டு மக்கள் அனைவரும் கடைபிடிக்கும்படியாக செய்வேன். முடிவில் முக்தியையும் அடைவேன் என்றான். மேலும் என்ன வரம் வேண்டுமானாலும் இந்த பூஜையில் பெறலாம். எது கேட்டாலும் இந்த பூஜை அதை பெற்று தரும். நாராயணனிடத்தில் வரம் பெற தகுதியான இந்த பூஜையை யார் வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதுதான் இந்த பூஜையின் சிறப்பு என்று சொன்னார் மன்னர். இதை கேட்ட வணிகன் தனக்கு சந்ததி இல்லாததால் தனக்கு நாராயணனின் அருளால் குழந்தை பிறந்தால் பின் தான் சத்யநாராயண பூஜை செய்வதாக வேண்டிக் கொண்டான். நன்றி மன்னா, நன்றி என்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்திவிட்டு படகில் ஏறினான். அப்படியே தனது வீட்டுக்கும் திரும்பிவிட்டான். வீட்டுக்கு வந்த வியாபாரி தன் மனைவியிடம், லீலாவதி, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படியான ஒரு விரதத்தை அறிந்து வந்திருக்கிறேன். அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆரம்பித்து தான் மன்னனை சந்தித்து அவனிடமிருந்து சத்யநாராயணன் விரதம் பற்றி அறிந்தது போன்றவற்றை விவரித்தான். நமது குறை தீர நல்லதொரு வழி பிறந்துள்ளது என்று மகிழ்ந்தாள் லீலாவதி. பகவான் நாராயணன் அருளால் லீலாவதி கருவுற்றாள். பத்து மாதங்கள் கழித்து அவளுக்கு ஓர் அழகான பெண் குழந்தை பிறந்தது. அவர்கள் மகிழ்ச்சியோடு குழந்தைக்கு கலாவதி என பெயர் சூட்டினார்கள். ஆனால் குழந்தை பிறந்த சந்தோஷத்தில் அவன் விழா கொண்டாட்டம் என்று நாளை கடத்தினானே தவிர சத்யநாராயண பூஜை செய்து கடவுளுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்பதை மறந்துவிட்டான். திடீரென்று ஒரு நாள் லீலாவதி கணவனிடம், நமக்கு குழந்தை பிறந்தால் சத்யநாராயண விரதம் இருந்து பூஜை செய்வதாக முன்பு தீர்மானித்திருந்தோம். அதன்படி குழந்தையும் பிறந்து திருமண வயதையும் நெருங்கிவிட்டாள். இன்னும் நாம் சத்யநாராயண விரதத்தை கடைபிடிக்கவில்லையே என்று நினைவூட்டினாள். ஆனால் மனைவியின் தொடர்ந்த வற்புறுத்தலை மேலும் வளர்க்காமல் இருக்கவும் மனைவியை சமாதானப்படுத்தவும், நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் ஆகட்டும், அப்புறமா சத்யநாராயண பூஜையை வச்சுக்கலாம் என்று அவளிடம் தெரிவித்தான். அவன் சொன்னது போல அவர்களுடைய பெண்ணுக்கு திருமணமும் ஆயிற்று. ஆனால் அதற்கு பிறகும் அவன் அந்த விரதத்தை மேற்கொள்ளாமல் தள்ளி போட்டு கொண்டே போனான். நல்லது நடந்தால் தலையை நிமிர்த்து கொள்வதும் கெட்டது நடந்தால் தெய்வத்தை திட்டுவதும் உலகத்தின் இயல்புதானே. அதனால் வியாபாரியும் அவன் மனைவியும் ஒட்டுமொத்தமாக தங்கள் வேண்டுதலை மறந்துவிட்டார்கள். ஆனால் பகவான் அவர்களை மறக்கவில்லை. அவர்களை திருத்தி சத்யநாராயண விரதம் இருக்கும்படி செய்ய வேண்டும் என நினைத்தார் அவர். மகளுக்கு திருமணம் செய்த வியாபாரி மாப்பிள்ளையையும் தனது வியாபாரத்தில் சேர்த்து கொண்டான். இருவரும் கூட்டாக வியாபாரம் செய்தார்கள். ஒரு முறை இருவரும் வியாபார விஷயமாக வெளியூர் போக வேண்டியிருந்தது. கப்பலில் அவர்களது பொருட்கள் ஏற்றப்பட்டன. வீட்டில் இருந்தவர்களிடம் சொல்லிக்கொண்டு வியாபாரியும் மாப்பிள்ளையும் கிளம்பினார்கள். ஊரை விட்டு செல்கிறோம் என்கிற அந்த நிலையிலும் கூட சத்யநாராயண விரதத்தை இன்னும் அனுஷ்டிக்கவில்லையே என்கிற சிந்தனை வியாபாரிக்கு வரவில்லை. அவன் தன் மாப்பிள்ளையுடன் சிந்து நதிக்கரையில் இருந்த ரத்னசாரம் என்னும் நகரத்தை அடைந்தான். அங்கே ஒரு சத்திரத்தில் தங்கினார்கள். மாப்பிள்ளையுடன் வியாபாரத்தில் கவனம் செலுத்திய வியாபாரி செல்வ செழிப்பிலும் மகிழ்ச்சியிலும் மூழ்கி திளைத்தான். வரப்போகும் கஷ்டம் அப்போது அவனுக்கு தெரியவில்லை. அந்த நேரத்தில் பகவான் தனது லீலையை அரங்கேற்றினார். வியாபாரி தங்கியிருந்த நாட்டின் அரசாங்க பொக்கிஷத்தில் இருந்து திருடர்கள் சிலர் பொருட்களை திருடிச் சென்றனர். அவர்களை அரசாங்க காவலர்கள் விரட்டினர். திருடர்கள் ஓடும் வழியில் அவர்களுக்கு எதிரே வியாபாரியும் அவன் மாப்பிள்ளையும் நடந்து வந்தனர். உடனே திருடர்கள் தங்களிடம் இருந்த பொருட்களை எல்லாம் அவர்களது காலடியில் போட்டுவிட்டு ஓடினர். வந்தது வினை, நடந்தது என்ன என்பது புரியாமல் வியாபாரியும் மாப்பிள்ளையும் விழித்தனர். பின்னாலேயே வந்த காவலர்கள் வியாபாரியும் மாப்பிள்ளையும் விழித்தபடி நிற்பதையும் அவர்கள் காலடியில் திருடப்பட்ட பொருட்கள் கிடப்பதையும் கண்டார்கள். கஜானாவில் இருந்து களவாடிய கயவர்கள் நீங்கள்தான் என்றவாறு விளங்கிட்டு அந்த பொருட்களை அவர்களிடமே கொடுத்து அரசனிடம் இழுத்து சென்றார்கள். மன்னன் சந்திரகேது விசாரிக்கவில்லை, அவர்களையும் பேசவிடவில்லை. இந்த கயவர்களை கொண்டு போய் பாதாள சிறையில் அடையுங்கள் என்று உத்தரவிட்ட சந்திரகேது அவர்களது விற்பனை பொருட்களையும் பணத்தையும் பறிமுதல் செய்தான். வியாபாரியும் மாப்பிள்ளையும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதே நேரம் வியாபாரியின் வீட்டில் இருந்த பொருட்களும் செல்வமும் வேறு எவராலோ களவாடப்பட்டன. லீலாவதியும் மகள் கலாவதியும் அனாதை ஆனார்கள். உணவுக்கும் உடைக்கும் தரித்திரமான நிலை. சில நேரம் தண்ணீர் மட்டுமே அவர்களின் உணவாக இருந்தது. அவர்களின் தற்போதைய நிலை தெரிந்தும் உறவினர்கள் யாரும் இவர்கள் பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை.
பசி வந்துட பத்தும் பறந்து போகும் என்பது உண்மையானது. பசி தாங்க முடியாத கலாவதி ஒரு நாள் பிச்சை எடுக்க போனாள். ஏதோ கிடைத்ததை தின்றாள். அப்படியும் அவளது பசி அடங்கவில்லை. மறுபடியும் சாலைக்கு வந்த அவள் வேதியன் ஒருவனது வீட்டில் சத்யநாராயண பூஜை நடப்பதை கவனித்தாள். உள்ளே போனால் அவளுக்கு மெய் சிலிர்த்தது. அங்கு சொன்ன விஷ்ணு கதைகளையும் சத்யநாராயண விரத மகிமைகளையும் கேட்டாள். அவளுடைய தரித்திரத்தில் பாதி அப்போதே விலகியது. பூஜை முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதம் கொடுக்கப்பட்டது. கலாவதியும் அதை பெற்றுக்கொண்டாள். வீட்டுக்கு வந்த கலாவதியை கண்டதும் தாயின் முகம் மலர்ந்தது. உன்னை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன், நிதானமாக வருகிறாய், எங்கே போனாய் இவ்வளவு நேரம், கையில் என்னவோ வைத்திருக்கிறாயே, என்ன இது என்று துளைத்தெடுத்தாள். அம்மா, என்னால் பசி தாங்க முடியவில்லை, பிச்சை எடுக்க போனேன். வழியில் ஒரு வீட்டில் சத்யநாராயண பூஜை நடந்தது. அதை பார்த்த எனக்கு மெய் சிலிர்த்தது. அம்மா, பூஜை முடிந்ததும் கதை சொல்லி பிரசாதம் கொடுத்தார்கள். அதுதானம்மா இது, எனக்கும் சத்யநாராயண விரதம் இருக்க வேண்டும் என்று தோன்றியது என்று கண்ணீர் விட்டாள் கலாவதி. பிரசாதத்தை தாயுடன் சேர்ந்து சாப்பிட்டாள். மகளிடம் பிரசாதத்தை பெற்றுக்கொண்ட லீலாவதி அந்த வினாடியிலேயே உள்ளத்தில் ஒரு அமைதி ஏற்பட்டதை அனுபவித்தாள். அதை சாப்பிட்டதும் அவளுடைய உள்ளத்தில் பழைய நினைவுகள் அலைமோதின. வியாபாரி சத்யநாராயண விரதத்தை பற்றி தெரிந்து வந்தது. அதை செய்யாமல் குழந்தை பிறந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றது, கல்யாணத்தின் போது செய்து கொள்ளலாம் என்று அலட்சியப்படுத்தியது, அப்போதும் அதன் பிறகும் சத்யநாராயண விரதத்தை முழுமையாக மறந்துவிட்டது என எல்லாமே தாய் லீலாவதியின் நினைவுக்கு வந்தன. எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று புலம்பியபடி தன்னை மறந்து நின்றாள். அதை கண்ட கலாவதி, ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என கேட்டாள். மகளிடம் நடந்ததை விவரித்தாள் லீலாவதி. அம்மா, கவலைப்படாதே, நமது துயரங்கள் விலகும், கணவரும் அப்பாவும் திரும்பட்டும், நாம் சத்யநாராயண விரதத்தை கடைபிடிக்கலாம் என்று ஆறுதல் படுத்தினாள் மகள். அவள் வாயை பொத்தி தடுத்த தாய், அப்படி சொல்லாதே, இதுவரை நாம் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம் சத்யநாராயண விரதத்தை தள்ளி போட்டதுதான், அதை இனியும் தள்ளி போடக்கூடாது என்று கண்ணீர் சிந்தியவள் கைகளை கூப்பி கண்களை மூடினாள். பகவானே சத்யநாராயணா, எங்களை காப்பாற்ற வேண்டிய நீயே சோதிக்காதே. என் கணவரும் மாப்பிள்ளையும் சீக்கிரமாக வீடு திரும்ப வேண்டும், அருள் செய். நாளை முதல் நான் சத்யநாராயண விரதத்தை தவறாமல் கடைபிடிக்கிறேன் என்று பகவானை தியானித்தாள். மறுநாள் அதிகாலையிலே எழுந்த லீலாவதி குளித்துவிட்டு சத்யநாராயண விரத பூஜைக்காக உறவினர்கள் மற்றும் பழக்கப்பட்டவர்களிடம் உதவி கேட்க புறப்பட்டாள். அதுவரை பாராமுகமாக இருந்தவர்கள் கூட தங்களால் இயன்ற அளவு உதவி செய்து பூஜையில் கலந்து கொள்வதாக சொன்னார்கள். வீடு திரும்பிய லீலாவதி அன்று மாலையே சத்யநாராயண பூஜையை பயபக்தியுடன் செய்தாள். பூஜை முடிந்ததும் அதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கினாள். அந்த பூஜையை கண்டு ஆண்டவன் இறங்கினான். அது சந்திரகேதுவிடம் வெளிப்பட்டது. வியாபாரியையும் மாப்பிள்ளையையும் சிறையில் அடைத்த சந்திரகேதுவின் கனவில் பகவான் தரிசனம் தந்தார்.
மன்னா, நீ சிறை வைத்திருக்கும் இருவரும் தவறு செய்யாதவர்கள், உடனடியாக விடுதலை செய் என்று அறிவுறுத்தினார். மறுநாள் சபையை கூட்டினான் சந்திரகேது. வியாபாரியையும் அவன் மாப்பிள்ளையையும் உடனே விடுதலை செய்யுங்கள் என உத்தரவிட்டான். அவர்களது பொருட்களை திரும்ப கொடுத்ததுடன் அவர்களை தவறுதலாக சிறை வைத்ததற்கு பரிகாரமாக ஏராளமான செல்வத்தையும் தந்து அவர்களை வழி அனுப்பினான். வியாபாரியும் மாப்பிள்ளையும் நிறைந்த மனதோடு பயணத்தை தொடர்ந்தார்கள். அத்தியாயம் நான்கு. அத்தியாயம் மூன்றில் வரும் வியாபாரியோட கதையின் தொடர்ச்சி தான் அத்தியாயம் நான்கு. பயணத்தின் நடுவே கப்பலை ஒரு கரையில் நிறுத்தினான் வியாபாரி. இருவரும் கரை இறங்கினார்கள். பகவான் ஓர் அந்தணர் வடிவத்தில் வியாபாரியிடம் வந்து, உங்களை பார்த்தால் பெரிய வியாபாரிகள் போல் தெரிகிறது, உங்கள் கப்பலில் என்ன இருக்கிறது என்று விசாரித்தார். அவரை மேலும் கீழுமாக பார்த்தான் வியாபாரி. இவன் யாரோ ஏழை அந்தணன், ஏதாவது யாசகம் கேட்பான், இவனுக்கு கொடுப்பதற்காகவா இவ்வளவு செல்வத்தையும் கப்பலில் வைத்திருக்கின்றேன், எப்படியாவது இவனை விரட்ட வேண்டும் என்று தீர்மானித்தான். உங்களுக்கு கொடுக்கும்படி கப்பலில் ஒன்றும் இல்லை, சாதாரண இலைகள் தான் இருக்கின்றன, நீங்கள் கிளம்பலாம் என்றான். கப்பலில் இருப்பது இலைகளா? சரி சரி, அவை இலைகளாகவே இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு வியாபாரியின் பதிலை எதிர்பார்க்காமல் சற்று தூரத்தில் போய் நின்று கொண்டார். சற்று நேரத்தில் மாப்பிள்ளையுடன் கப்பலுக்குள் நுழைந்தான் வியாபாரி. நுழைந்ததும் மயங்கி தளத்தில் விழுந்தான். அவன் முகத்தில் தண்ணீர் தெளித்து மயக்கம் தெளிய வைத்தான் மாப்பிள்ளை. இந்த மயக்கத்துக்கு காரணம் என்ன? கப்பலில் வியாபாரி வைத்திருந்த அத்தனை செல்வங்களும் அவன் சொன்னதற்கேற்ப இலைகளாகவே மாறியிருந்தன. அதனால் தான் வியாபாரி மயக்கம் போட்டு விழுந்தான். எத்தனை சோதனைகள் நமக்கு! எந்த நேரத்தில் ஊரை விட்டு கிளம்பினமோ தெரியவில்லை. வரிசையாக துன்பங்கள் வாட்டி வதைக்கின்றன. அங்கே அரசன் சிறையில் தள்ளினான். இங்கோ கப்பலில் இருந்த பொருட்கள் மொத்தமும் பறிபோய் எல்லாம் இலைகளாக கிடக்கிறது. சாப்பிடக்கூட எதுவும் இல்லை. எப்படி ஊர் போய் சேருவது என்று கதறினான். வியாபாரியை தேற்றினான் மாப்பிள்ளை. மாமா, இதற்கு காரணம் சற்று முன் வந்த அந்தணர்தான். பொய் சொன்னதால் அவர் சாபம் கொடுத்திருக்கலாம். அவரிடம் போவோம், அவர்தான் நமக்கு விமோசனம், வாருங்கள் என்று சொல்லி வியாபாரியுடன் அந்தணரிடம் போனான் மாப்பிள்ளை. அந்த அந்தணர் சாதாரணமானவர் அல்ல என்று உணர்ந்து இருவரும் அவரின் திருவடிகளில் வீழ்ந்து மன்னிப்பு கேட்டனர். அதன் பின் இறைவன் அருளால் கப்பலில் இருந்த இலைகள் அனைத்தும் பழையபடி பொருட்களாக மாறின. வியாபாரி தனது ஊரை அடைந்தான். கப்பலை நிறுத்திவிட்டு வேலைக்காரனிடம் தான் வந்துள்ள தகவலை மனைவி மகளிடம் சொல்லி அவர்களை அழைத்து வர சொன்னான். கவலையில் மூழ்கி கிடந்த லீலாவதியும் மகள் கலாவதியும் கவலை நீங்கினார்கள். நிறைய பொருட்களுடன் கணவனும் மருமகனும் வந்திருக்கும் செய்தி அவர்களுக்கு ஆனந்தம் அளித்தது. நாங்கள் செய்யும் சத்யநாராயண பூஜையே அவர்களை பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இது சுவாமியின் அருள். இதோ சத்யநாராயணர் பூஜையை முடித்துவிட்டு பிரசாதங்களுடன் உடனே வருகிறோம் என்று சொல் என சொல்லி வேலைக்காரனை அனுப்பி வைத்தனர். சத்யநாராயண பூஜையை முடித்துக்கொண்டு உரிய கதைகளை படித்து பிரசாதங்களுடன் தாயும் மகளும் கிளம்பினர். அந்த அவசரத்திலும் லீலாவதி மறவாமல் பிரசாதத்தை சாப்பிட்டு கிளம்பினாள். ஆனால் கலாவதியோ கணவனை பார்க்கும் ஆர்வத்தில் பிரசாதத்தை சாப்பிடாமல் கிளம்பினாள்.
சத்யநாராயண பூஜை முடிந்ததும் கண்டிப்பாக பிரசாதம் சாப்பிட வேண்டும். சாப்பிடாமல் இருப்பது மாபெரும் தவறு. இதை சுட்டிக்காட்ட எண்ணினார் பகவான். விளைவு, கடற்கரையை அடைந்த லீலாவதி கணவனிடம் பிரசாதம் கொடுத்தாள். அதை வாங்கியதும் வியாபாரிக்கு உடல் சிலிர்த்தது. பக்தியோடு சாப்பிட்டான். மாப்பிள்ளை எங்கே என கேட்டாள் லீலாவதி. மாப்பிள்ளை கப்பலில் இருக்கிறார், வாருங்கள் போகலாம் என்ற வியாபாரி அவர்களுடன் கப்பல் இருந்த இடத்துக்கு போனான். அங்கே கப்பலும் இல்லை, மாப்பிள்ளையும் இல்லை. லீலாவதி புலம்பத் தொடங்கினாள். கணவனை காணாத கலாவதியும் அழுது துடித்து மயக்கமடைந்தாள். மகளை தூக்கி மடியில் போட்டுக்கொண்ட லீலாவதி, கஷ்டங்களெல்லாம் போய்விட்டன என்று சந்தோஷமாக சத்யநாராயணனை பூஜித்து வந்தேனே, என்னவாயிற்றோ, இப்படி கொடுமையாகி விட்டதே என்று அழுதாள். வியாபாரியின் மனம் சோர்வடைந்தது. சத்யநாராயண சுவாமி ஏன் இப்படி சோதிக்கிறான் என்று தெரியவில்லையே, அந்த பகவான் தான் என் மாப்பிள்ளையை மறுபடியும் தர வேண்டும் என்று கைகளை கூப்பி கண்ணீர் சிந்தினான். அந்த கண்ணீர் துளிகள் மகள் முகத்தில் சிந்தின. அதனால் மயக்கம் தெளிந்தாள் கலாவதி. அப்போது பகவான் அசரீரியாக, வியாபாரியே, தங்க பாத்திரமாக இருந்தாலும் அதில் சிறிய ஓட்டை இருந்தால் அமிர்தத்தையே ஊற்றினாலும் நிற்காது போய்விடும். அதுபோலத்தான் சத்யநாராயண பூஜையை முடித்த உன் மகள் கணவனை பார்க்கும் அவசரத்தில் பிரசாதம் சாப்பிடாமல் வந்துவிட்டாள். அதன் விளைவுதான் இது. அவளிடம் முதலில் பிரசாதம் சாப்பிட சொல், உன் மாப்பிள்ளை மறுபடியும் கிடைப்பான் என்று அறிவுறுத்தினார். கலாவதி உடனே வீட்டுக்கு போய் பிரசாதம் உண்டு சுவாமியை வலம் வந்து மன்னிக்கும்படி வேண்டி திரும்பி வந்தாள். அங்கே கப்பலும் இருந்தது, கணவனும் இருந்தான். உள்ளம் உருகிய வியாபாரி குடும்பத்தோடு சத்யநாராயணனை துதித்துவிட்டு வீடு திரும்பினான். அடிமேல் அடிபட்டு அனுபவப்பட்டதால் வியாபாரி உடனடியாக சத்யநாராயண பூஜைக்கு ஏற்பாடு செய்தான். புரோகிதரின் உதவியோடு முறைப்படி பூஜையை முடித்தான். அனைவருக்கும் பிரசாதம் தந்து தானும் உண்டான். சத்யநாராயணனின் அருளால் அவன் வியாபாரம் வளர்ந்தது. அவனுக்கு கஷ்டங்களை நெருங்காதபடி கார்மேக வண்ணன் கருணை மழை பொழிந்தான். வியாபாரி அதன் பிறகு பௌர்ணமி தோறும் சத்யநாராயண விரதம் இருந்து பூஜை செய்ய மறக்கவே இல்லை. வாழ்வில் வளத்தை தந்த சுவாமி அவனுக்கு இறுதியில் முக்தியையும் கொடுத்தார். சத்யநாராயண பூஜை பக்தர்களின் வாழ்விலிருந்து துக்கங்கள் மற்றும் துன்பங்களை நீக்கி செழிப்பு, செல்வம், வளம், வெற்றி மற்றும் இணக்கமான திருமண வாழ்க்கையை வழங்குவதோடு சந்ததி பாக்கியத்தையும் ஆரோக்கியமான குழந்தைகளையும் தருகிறது. நன்றி, வணக்கம்.